நான் கேட்கிறேன், இதே அர்ஜுன் சம்பத்தை நீங்க என்ன பிரச்சனை திசை திருப்புறீங்க? சரி, நீங்க வந்து இன்னைக்கு கிறிஸ்துவ வன்னியர்கள் இடஒதுக்கீடு கேட்கறாங்கன்னு எதுக்குறீங்க? இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்கள் இடஒதுக்கீட்டு கேட்டு போராடணுமே, அப்பெல்லாம் நீங்க எந்த மூலையில சார் ஒதுங்கி இருந்தீங்க? அப்பெல்லாம் எங்க அடங்கி ஒடுங்கி இருந்தீங்க? அன்னைக்கு இந்து மதத்தில் இருக்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு வந்து நீ போராடி இருந்தா நீ இந்து முன்னணி தலைவர், நீ இந்துத்துவவாதி. அன்னைக்கு சத்தம் போடாம ஒதுங்கி இருந்தீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்? இந்து மதத்தில் இருக்கிற முன்னேறிய ஜாதிகள், இந்து மதத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீடுகளை அபகரிக்கிற பொழுது அதற்கு எதிராக பேசாத அர்ஜுன் சம்பத் இன்னைக்கு உன்னுடைய இந்து முன்னணியை வளர்த்தணும், இந்துத்துவ கொள்கையை கொண்டு போய் நிறுத்தணுங்கிறதுக்காக கிறிஸ்துவ வன்னியர்கள் நடத்துற போராட்டத்தை எதுக்குற அப்படின்னா உன்னுடைய உண்மையான நோக்கம் என்ன? இந்து மதத்தில் இருக்கிற வன்னியர்களே கிறிஸ்துவ மத வன்னியருடைய போராட்டத்தை எதிர்க்காத பொழுது, அவர்களுடைய மாநாட்டை ஆதரிக்கின்ற பொழுது சம்பந்தமே இல்லாம பந்தியிலேயே உக்கார வேணாங்கிறோம். இந்த அர்ஜுன் சம்பத் ஏன் இலை ஓட்ட இலை ஓட்டன்னு இருக்காரு?